ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஜிகேலிருந்து 50 வினாக்களும் அதற்கான விடைகளும் தான் பார்க்க போகிறோம். முதல் வினா, வைரம் போன்று மிக கடினமான சேர்மம். வைரம் போன்று மிக கடினமான சேர்மம் silicon carbide. First option silicon carbide. அடுத்து இரண்டாவது வினா, திசைவேகத்தின் மாறுபடு வீதம் டேஸ் ஆகும். திசைவேகத்தின் மாறுபடு வீதம் முடுக்கம் ஆகும். தேர்ட் ஆப்ஷன் முடுக்கம். அடுத்து மூன்றாவது வினா, வளிமண்டலத்தில் சூரியனின் புற ஊதா கதிரில் இருந்து நம்மை காக்கும் வாயு எது? வளிமண்டலத்தில் சூரியனின் புற ஊதா கதிரிலிருந்து நம்மை காக்கும் வாயு ஓசோன். Third option. அடுத்து நான்காவது வினா, இந்திய நிதி ஆணையத்தின் முதல் தலைவர் யார்? இந்திய நிதி ஆணையத்தின் முதல் தலைவர் Thiru K C. Neogy. Last option Thiru K C. Neogy. அடுத்து ஐந்தாவது வினா, எந்த திட்டம் குறைந்த வருவாய் உள்ள மக்களுக்கு சுகாதார பாதுகாப்பை அளிக்கிறது? இதில் ஆயுஷ்மான் பாரதம் என்ற திட்டம் குறைந்த வருவாயுள்ள மக்களுக்கு சுகாதார பாதுகாப்பை அளிக்கிறது. Last option. அடுத்து ஆறாவது வினா, இந்தியாவில் மிகப்பெரிய சதுப்பு நிலக்காடுகள் காணப்படும் பகுதியானது. இந்தியாவில் மிகப்பெரிய சதுப்பு நிலக்காடுகள் காணப்படும் பகுதியானது சுந்தரவன காடுகள். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் சுந்தரவன காடுகள். அடுத்து ஏழாவது வினா, மக்கள் தொகையில் தேக்க நிலை ஏற்பட்ட காலகட்டம் எது? மக்கள் தொகையில் தேக்க நிலை 1901 முதல் 1921 வரை ஏற்பட்டிருக்கும். Last option. அடுத்து எட்டாவது வினா, பந்திப்பூர் புலிகள் சரணாலயம் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? பந்திப்பூர் புலிகள் சரணாலயம் இந்தியாவில் கர்நாடகா மாநிலத்தில் அமைந்துள்ளது. பந்திப்பூர் புலிகள் சரணாலயம் கர்நாடகா மாநிலம். Second option. அடுத்து ஒன்பதாவது வினா, இந்தியாவில் கங்கையும் யமுனையும் கூடுமிடத்தில் டேஸ் அமைந்துள்ளது. இந்தியாவில் கங்கையும் யமுனையும் கூடும் இடத்தில் அலகாபாத் அமைந்துள்ளது. First option Allahabad. அடுத்து பத்தாவது வினா, இந்திய அரசியல் அமைப்பால் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளின் எண்ணிக்கை. இந்திய அரசியல் அமைப்பால் 22 மொழிகள் அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. தேர்ட் ஆப்ஷன் 22. அடுத்து 11வது வினா, வேறுபட்ட தனித்துவமிக்க மொழி மற்றும் கலாச்சாரத்தையுடைய மக்களினை பாதுகாப்பதில் தொடர்புடைய இந்திய அரசியலமைப்பின் பிரிவு. வேறுபட்ட தனித்துவமிக்க மொழி மற்றும் கலாச்சாரத்தையுடைய மக்களினை பாதுகாப்பதில் தொடர்புடைய இந்திய அரசியலமைப்பின் பிரிவு பிரிவு 29(1). Third option.
அடுத்து 12வது வினா, ஹம்பி டேஸ் நதிக்கரையில் அமைந்துள்ளது. ஹம்பி என்பது துங்கபத்திரா நதிக்கரையில் அமைந்துள்ளது. துங்கபத்திரா, second option. அடுத்து 13வது வினா, சுல்தானிய ஆட்சி காலத்தில் சில்வர் டங்கா மற்றும் காப்பர் ஜிட்டல் ஆகிய இரண்டு நாணயங்களையும் அறிமுகப்படுத்திய சுல்தானின் பெயரை குறிப்பிடுக. சுல்தானிய ஆட்சி காலத்தில் சில்வர் டங்கா மற்றும் காப்பர் ஜிண்டால் ஆகிய இரண்டு நாணயங்களையும் அறிமுகப்படுத்திய சுல்தான் இல்துமிஸ். இல்துமிஸ், second option. அடுத்து 14வது வினா, தசபோதா யாரால் எழுதப்பட்டது? தசபோதா என்பது ராம்தாஸ் அவர்களால் எழுதப்பட்டிருக்கும். Last option Ramdas. அடுத்து 15வது வினா, இந்திய அரசு சட்டம் 1935 படி தேசிய அளவில் நீதிமன்றமானது நிறுவப்பட்டது. அதன் பெயர்? இந்திய அரசு சட்டம் 1935 படி தேசிய அளவில் நீதிமன்றமானது நிறுவப்பட்டது. அதன் பெயர் இந்திய கூட்டாட்சி நீதிமன்றம். இந்திய கூட்டாட்சி நீதிமன்றம், தேர்ட் ஆப்ஷன். அடுத்து 16வது வினா, அரசியல் சட்டப்பிரிவு 263 மாநிலங்களுக்கிடையேயான குழுவை உருவாக்கியதன் நோக்கம். அரசியல் சட்டப்பிரிவு 263 மாநிலங்களுக்கிடையேயான குழுவை உருவாக்கியிருக்கும். இதற்கான நோக்கம் மாநில அரசுகளுக்கு இடையிலும் ஒன்றிய மற்றும் மாநில அரசுகளுக்கு இடையிலும் வலிமையான ஒத்துழைப்பினை ஏற்படுத்தி ஒருமைப்பாட்டை வலியுறுத்துவதற்காக இது ஏற்படுத்தப்பட்டிருக்கும். மாநில அரசுகளுக்கு இடையிலும் ஒன்றிய மற்றும் மாநில அரசுகளுக்கு இடையிலும் வலிமையான ஒத்துழைப்பினை ஏற்படுத்தி ஒருமைப்பாட்டை வலியுறுத்துவதற்காக இப்பிரிவு ஏற்படுத்தப்பட்டிருக்கும். அடுத்து 17வது வினா, பின்வரும் எந்த விதிகள் குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் செய்ய வழிவகுக்கிறது? பின்வரும் எந்த விதிகள் குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் செய்ய வழிவகுக்கின்றது? விதி 56(1)(b) மற்றும் 61. விதி 56(1)(b) மற்றும் 61, தேர்ட் ஆப்ஷன். அடுத்து 18வது வினா, இந்திய அரசியலமைப்பில் எந்த விதிகளில் அடிப்படை கடமைகள் கொடுக்கப்பட்டுள்ளன? விதி 51(a) இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை கடமைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. விதிகள் 51A, second option. அடுத்து 19வது வினா, இந்திய அரசியல் அமைப்பு சட்டப்பிரிவு 5 எதை கையாள்கிறது? இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 5 எதை கையாளுகின்றது? இதற்கான விடை இந்திய குடியுரிமை. இந்திய குடியுரிமை பற்றி இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 5 விளக்குகின்றது. Third option. அடுத்து 20வது வினா, இந்தியாவில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தால் மக்களிடம் உருவாகும் என எதிர்பார்க்கப்பட்ட உணர்வு. இந்தியாவில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தால் மக்களிடம் உருவாகும் என எதிர்பார்க்கப்பட்ட உணர்வு. இதற்கான விடை சமூக உட்சேர்க்கை. சமூக உட்சேர்க்கை, தேர்ட் ஆப்ஷன்.
அடுத்து 21வது வினா, பின்வருவனவற்றில் எது சிறு அரசியலமைப்பு என்று அழைக்கப்படுகின்றது? பின்வருவனவற்றில் எது சிறு அரசியலமைப்பு என்று அழைக்கப்படுகின்றது? இதற்கான விடை 42வது அரசியலமைப்பு திருத்தம். 42வது அரசியலமைப்பு திருத்தம் சிறு அரசியலமைப்பு என்று அழைக்கப்படுகிறது. Second option. அடுத்து 22வது வினா, பூர்ணஸ்வராஜ் எப்போது அறிவிக்கப்பட்டது? பூர்ணஸ்வராஜ் எப்போது அறிவிக்கப்பட்டது? இதற்கான விடை 26 ஜனவரி 1930. 26 ஜனவரி 1930, ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். அடுத்து 23வது வினா, கீழ்காண்பவற்றில் எது இந்தியாவில் நடந்த முதல் சத்தியாகிரக இயக்கம்? கீழ்காண்பவற்றில் எது இந்தியாவில் நடந்த முதல் சத்தியாகிரக இயக்கம்? இதற்கான விடை சாம்ரான் சத்தியாகிரகம். சம்ரான் சத்தியாகிரகம், ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். அடுத்து 24வது வினா, காந்தியடிகளின் தாண்டி யாத்திரை சபர்மதி ஆசிரமத்திலிருந்து எப்போது தொடங்கப்பட்டது? காந்தியடிகளின் தண்டி யாத்திரை சபர்மதி ஆசிரமத்திலிருந்து எப்போது தொடங்கப்பட்டது? காந்தியடிகளின் தண்டி யாத்திரை சபர்மதி ஆசிரமத்திலிருந்து 12 மார்ச் 1930 தொடங்கப்பட்டிருக்கும். 12th March 1930, first option. அடுத்து 25வது வினா, தமிழ்நாட்டில் நீதி கட்சி எத்தனை ஆண்டுகள் ஆட்சி செய்தது? தமிழ்நாட்டில் நீதி கட்சி 13 ஆண்டுகள் ஆட்சி செய்திருக்கும். தேர்ட் ஆப்ஷன் 13 ஆண்டுகள். அடுத்து 26வது வினா, ஈவே ராமசாமி 1924ஆம் ஆண்டு வைக்கம் என்னும் இடத்தில் எதற்காக போராட்டம் மேற்கொண்டார்? ஈவே ராமசாமி என்று அறியப்படுபவர் தந்தை பெரியார். இவர் 1924ஆம் ஆண்டு வைக்கம் அப்படிங்கிற இடத்துல, கேரளாவில் இருக்கு இந்த வைக்கம் அப்படிங்கிற இடம், இந்த இடத்தில் கோவில் கருவறைக்குள் ஈழவர்கள் அனுமதிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக போராட்டத்தை மேற்கொண்டிருப்பார். Last option. அடுத்து 27வது வினா, பின்வரும் துறைமுகங்களில் சங்ககால துறைமுகம் இல்லாத நகரம் எது? பின்வரும் துறைமுகங்களில் சங்ககால துறைமுகம் இல்லாத நகரம் உறையூர். Last option Uraiyur. அடுத்து 28வது வினா, மன்னனை இறை என்று குறிக்கும் வார்த்தையை பயன்படுத்தியவர் யார்? மன்னனை இறை என்று குறிக்கும் வார்த்தையை பயன்படுத்தியவர் திருவள்ளுவர். First option Thiruvalluvar. அடுத்து 29வது வினா, தமிழ்நாட்டில் ஒத்துழையாமை இயக்கத்திற்கு தலைமை தாங்கி நடத்தியவர்? தமிழ்நாட்டில் ஒத்துழையாமை இயக்கத்திற்கு தலைமை தாங்கி நடத்தியவர் ராஜாஜி. Second option Rajaji. அடுத்து 30வது வினா, மாண்டேகு சேம்ஸ்போர்டு சீர்திருத்த சட்டத்தின்படி மெட்ராஸ் மாகாணத்தில் முதல் நேரடி தேர்தல் நடைபெற்ற ஆண்டு? மாண்டேகு சேம்ஸ்போர்டு சீர்திருத்த சட்டத்தின்படி மெட்ராஸ் மாகாணத்தில் முதல் நேரடி தேர்தல் நடைபெற்ற ஆண்டு 1920. Third option 1920. அடுத்து 31வது வினா, சிப்கோ இயக்கத்தை முன்னின்று நடத்தியவர். சிப்கோ இயக்கத்தை முன்னின்று நடத்தியவர் சுந்தர்லால் பகுகுணா. லாஸ்ட் ஆப்ஷன் சிப்கோ இயக்கத்தை முன்னின்று நடத்தியவர் சுந்தர்லால் பகுகுணா. அடுத்து 32வது வினா, இயற்கை தேர்வு கோட்பாடு முன்மொழிந்தவர். இயற்கை தேர்வு கோட்பாடு முன்மொழிந்தவர் Charles Darwin. Third option Charles Darwin இயற்கை தேர்வு கோட்பாடு பற்றி முன்மொழிந்திருப்பார். அடுத்து 33வது வினா, விடுபடு திசைவேகமானது. விடுபடு திசைவேகமானது கோள்களுக்கு கோள் மாறுபடும். விடுபடு திசைவேகமானது கோள்களுக்கு கோள் மாறுபடும். Second option. அடுத்து 34வது வினா, பின்வருவனவற்றுள் எது ஆகிட்டேன் எண் பூஜ்ஜியமாக உள்ளது? பின்வருவனவற்றுள் எது ஆகிட்டேன் எண் பூஜ்ஜியமாக உள்ளது? இதற்கான விடை என் ஹெப்டேன் அப்படிங்கிறதா சரியான விடை, என் ஹெப்டேன். அடுத்து 35வது வினா, திராவிட இயக்கம் திராவிட கழகத்தை டேஸ் தலைமையில் உருவாக வழிவகுத்தது. திராவிட இயக்கம் திராவிட கழகத்தை டேஸ் தலைமையில் உருவாக வழிவகுத்தது. ஈவே ராமசாமி தலைமையில் உருவாக வழிவகுத்தது. ஈவே ராமசாமி, தேர்ட் ஆப்ஷன். அடுத்து 36வது வினா, திடப்பாறையை பல்வேறு வகை பொருட்கள் சூழ்ந்து காணப்படுகின்ற இழக்கமான அடுக்கு எது? திடப்பாறையை பல்வேறு வகை பொருட்கள் சூழ்ந்து காணப்படுகின்ற இழக்கமான அடுக்கு எது? இதற்கான விடை ரேங்கோலித். ரேகோலித், செகண்ட் ஆப்ஷன். அடுத்து 37வது வினா, காவேரி நதியானது தனக்குத்தானே டேஸ் எனும் இடத்தில் கொளரூன் மற்றும் காவேரியாக இரண்டு கால்வாய் நதிகளாக பிரிகிறது. காவேரி நதியானது தனக்குத்தானே டேஸ் எனும் இடத்தில் கொளரூன் மற்றும் காவேரியாக இரண்டு கால்வாய் நதிகளாக பிரிகிறது. இதற்கான விடை ஸ்ரீரங்கம், தேர்ட் ஆப்ஷன். அடுத்து 38வது வினா, டெல்லி சுல்தானியர்களின் காலத்தில் கராஜ் என்பது எதன் மீது விதிக்கப்பட்ட வரி? டெல்லி சுல்தானியர்களின் காலத்தில் கராஜ் என்பது எதன் மீது விதிக்கப்பட்ட வரி? இதற்கான விடை விவசாய நிலம். விவசாய நிலத்தின் மீது விதிக்கப்பட்ட வரி, தேர்ட் ஆப்ஷன். அடுத்து 39வது வினா, பாமினி அரசினை தோற்றுவித்தவர். பாமினி அரசினை தோற்றுவித்தவர் அலாவுதீன் ஹசன் பக்மன் சா. அலாவுதீன் ஹசன் பகமன் சா, லாஸ்ட் ஆப்ஷன். அடுத்து 40வது வினா, தேசிய சமூக மாநாடு கூட்டத்தை ஒருங்கிணைத்தவர். தேசிய சமூக மாநாடு கூட்டத்தை ஒருங்கிணைத்தவர் MG Ranade. Second option MG Ranade.
அடுத்து 41வது வினா, இந்தியாவில் முதன் முதலில் எந்த மாநிலம் மொழிவாரி அடிப்படையில் அமைக்கப்பட்டது? இந்தியாவில் முதன் முதலில் எந்த மாநிலம் மொழிவாரி அடிப்படையில் அமைக்கப்பட்டது? இதற்கான விடை ஆந்திரா மாநிலம். Second option Andhra. அடுத்து 42வது வினா, இந்திய ஷேக்ஸ்பியர் என அழைக்கப்படுபவர் யார்? இந்திய ஷேக்ஸ்பியர் என அழைக்கப்படுபவர் காளிதாசர். First option Kalidasar. அடுத்து 43வது வினா, பண மசோதாவை பற்றி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன், மாநிலங்களவையில் இதை அறிமுகப்படுத்த முடியாது. செகண்ட் ஒன், சபாநாயகரால் சான்றளிக்கப்பட வேண்டும். தேர்ட் ஒன், மாநிலங்களவையால் திருத்தப்படலாம். ஃபோர்த் ஒன், குடியரசுத் தலைவர் தாமதமின்றி ஒப்புதல் அளிக்க வேண்டும். கீழே கொடுக்கப்பட்டுள்ளவை கொண்டு மேலுள்ள கூற்றுகளில் எவை சரியானவை என தேர்ந்தெடுக்கவும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒன், மாநிலங்களவையில் இதை அறிமுகப்படுத்த முடியாது. பண மசோதாவை மாநிலங்களவையில் அறிமுகப்படுத்த முடியாது என்பது சரி. செகண்ட் ஒன், சபாநாயகரால் சான்றளிக்கப்பட வேண்டும். பண மசோதா சபாநாயகரால் சான்றளிக்கப்பட வேண்டும் என்பதும் சரி. குடியரசுத் தலைவர் தாமதமின்றி ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்பதும் சரி. பண மசோதா குடியரசுத் தலைவர் தாமதமின்றி ஒப்புதல் அளிக்கப்பட வேண்டும் என்பதும் சரி. மாநிலங்களவையால் திருத்தப்படலாம் என்பது மட்டும் தவறு. அப்போ இதற்கான விடை பார்த்தீங்கன்னா 1, 2 மற்றும் 4 மட்டும் சரி. செகண்ட் ஆப்ஷன் 1, 2, 4 சரி. அடுத்து 44வது வினா, சரக்கு மற்றும் சேவை வரி GST dash இலக்கை அடிப்படையாக கொண்டது. சரக்கு மற்றும் சேவை வரி GST பொருட்கள் மற்றும் சேவைகளின் நுகர்வை அடிப்படையாக கொண்டது. பொருட்கள் மற்றும் சேவைகளின் நுகர்வை அடிப்படையாக கொண்டது. First option. அடுத்து 45வது வினா, யாருடைய பிறந்த நாள் தேசிய கல்வி நாளாக கொண்டாடப்படுகிறது? யாருடைய பிறந்த நாள் தேசிய கல்வி நாளாக கொண்டாடப்படுகிறது? இதற்கான விடை அபுல் கலாம் ஆசத். அபுல் கலாம் ஆசத்துடைய பிறந்த நாள் தேசிய கல்வி நாளாக கொண்டாடப்படுகிறது. Last option. அடுத்து 46வது வினா, ஆக்டேவியன் ஹியூம் எந்த ஆண்டு சென்னையில் பிரம்ம ஞான சபையின் கூட்டம் ஒன்றிற்கு தலைமை தாங்கினார்? ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் எந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 1884 சென்னையில் பிரம்ம ஞான சபையின் கூட்டம் ஒன்றிற்கு தலைமை தாங்கியிருப்பார். December 1884, first option. அடுத்து 47வது வினா, நான் நாத்திகன் ஏன் எழுதியவர்? நான் நாத்திகன் ஏன் என்ற புத்தகத்தை எழுதியவர் பகத்சிங். Last option Bhagat Singh.
அடுத்து 48வது வினா, 1976இல் காமராசருக்கு வழங்கப்பட்ட விருதின் பெயர் என்ன? 1976இல் காமராசருக்கு வழங்கப்பட்ட விருதின் பெயர் என்ன? இதற்கான விடை பாரத ரத்னா விருது 1976இல் காமராசருக்கு வழங்கப்பட்டிருக்கும் பாரத ரத்னா, தேர்ட் ஆப்ஷன். அடுத்து 49வது வினா, ரவீந்திரநாத் தாகூர் தனது அரச பட்டத்தை துறந்த நிகழ்ச்சி. ரவீந்திரநாத் தாகூர் தனது அரசர் பட்டத்தை ஜாலியன் வாலாபாக் படுகொலையின் போது துறந்திருப்பார். தேர்ட் ஆப்ஷன் ஜாலியன் வாலாபாக் படுகொலை. அடுத்து 50வது வினா, யார் ஒருவருடைய உயிரை யமன் கூட பறிக்க தயங்குவான் என்று வள்ளுவர் குறிப்பிடுகின்றார்? யார் ஒருவருடைய உயிரை யமன் கூட பறிக்க தயங்குவான் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார் அப்படின்னா கொல்லாதவனின் உயிரை, கொல்லாதவன், தேர்ட் ஆப்ஷன் கொல்லாதவன், தேர்ட் ஆப்ஷன். ஓகே, இதோட பார்த்தீங்க அப்படின்னா 50 வினாக்களும் அதற்கான விடைகளும் பார்த்தாச்சு. Thank you.